இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
எல்லா ஏரியாலையும் ஐயா கில்லிடா. VIJAY நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் the greatest of the all time படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு சென்னையில் தொடங்கி தாய்லாந்து போன்ற நாடுகளில் நடைபெற்றது. தற்போது இதன் படப்பிடிப்பு கேரளம் மாநிலத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு காவலன் படப்பிடிப்புக்காக கேரளா சென்ற VIJAY அதன் பின்னர் எந்த படப்பிடிப்புக்கும் கேரளா செல்லவில்லை. தமிழ்நாட்டில் VIJAYக்கு எந்த அளவு ரசிகர் கூட்டம் உள்ளதோ அதே அளவுக்கு கேரள மாநிலத்திலும் தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. கேரள மாநிலத்தில் VIJAY படம் tamil மொழியிலேயே வெளியிடப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை உற்சாகமாக கொண்டாடி தீர்க்கும் பாசமுள்ள சேட்டன் சேச்சிகள் அங்கு உண்டு. அந்த வகையில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு கோட் படத்தின் படப்பிடிப்புக்காக கேரளம் சென்றார் நடிகர் VIJAY. மீசை எடுத்து முழு முழு முகத்தோற்றத்தில் கொரியன் நடிகரைப் போல தோன்றினார் VIJAY. Thiruvananthapuram விமான நிலையத்தில் தொடங்கிய VIJAY மீதான இந்த பாசமழை 3 நாட்களுக்கு மேலாக வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. காருக்குள் இருந்த VIJAYயை வரவேற்பதற்கு காத்திருந்த ரசிகர்கள் முண்டியடித்ததில் கார் கண்ணாடியோ உடைந்து நொறுங்கியது. பின்னர் கிரீன்ஃபீல்டு மைதானத்துக்கு வெளியே தனக்கே உரிய பாணியில் வேன் மீது ஏறி ஸ்வாக் செல்ஃபி எடுத்த VIJAY ரசிகர்களிடையே பேசினார். சேச்சி சேட்டன்மார்களே, உங்களை காணுனதில் ஒரு வாடு சந்தோஷம் என பேச்சை தொடங்கினார்.
ചേച്ചി ചേട്ടന്മാർ, எங்க அம்மைமார், உங்க எல்லாரையும் காணுனதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள்.
தமிழ்நாடும் சரி கேரளாவும் சரி எனக்கு 2 கண்கள் போல என்றவர் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்கள் VIJAYதான் என்று கூறி நெகிழ்ந்தார்.
தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற லெவலுங்க.
Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.
கேரளாவை சேர்ந்த 16 மாவட்ட குழு தலைவர்கள் தொடர்ந்து பயணித்து வருவதாகவும் அவர்களுடன் சேர்ந்து ரசிகர்கள் எல்லோருக்கும் உதவிகள் செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார். இதனை வைத்து பார்க்கும்போது VIJAY படப்பிடிப்புடன் சேர்த்து அரசியலில் தனது காலடி தடத்தை கேரள மாநிலத்திலும் ஆழமாக பதிக்க விரும்புவதாகவே தெரிகிறது. மேலும் கோட் படத்தின் படப்பிடிப்பு தளங்களிலும் ரசிகர்களை சந்தித்து அகமகிழ்ந்த VIJAY குழந்தையை கொஞ்சும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.